Praise the Lord. இந்த காலை நேரத்திலும் உங்களை சந்திப்பதில் பேரானந்தம் அடைகிறேன். இன்றைக்கும் அருள்நாதர் இயேசு உங்களை விட்டு பிரியாதிருப்பார். பிதாவாகிய தேவன் உங்களை கைவிடாதிருப்பார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூடவே இருப்பார். ஹல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் கைவிடப்பட்ட சூழலை உணரலாம். கணவனால் கைவிடப்பட்டிருக்கலாம், மனைவியால் கைவிடப்பட்டிருக்கலாம், பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளையாயிருக்கலாம், இல்லை பிள்ளையால் கைவிடப்பட்ட பெற்றோராயிருக்கலாம். கர்த்தர் என்னை கைவிடுவாரோ? ஒரு நாளும் இல்லை. இன்றைக்கும் புலம்பல் மூன்றாம் அதிகாரம் அது முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்கிறது, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். நான் சொல்லுகிறேன், கடன் பிரச்சனையின் காரணமாக உறவுகள் கைவிட்டிருக்கலாம், நண்பர்கள் கைவிட்டிருக்கலாம், கட்டின மனைவி இன்னொருவரிடம் பாசம் வைத்து உங்களை கைவிட்டிருக்கலாம், உங்கள் புருஷன் உங்களை விட்டு இன்னொரு உறவை தேடி போயிருக்கலாம். நீங்கள் இன்றைக்கு கைவிடப்பட்ட சூழலை உணரலாம். இத்தீராத வியாதியினாலே மருத்துவர் உன்னை கைவிட்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல. யோசுவா ஒன்று ஐந்தின்படி நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்லுகிறார். அப்பா, இந்த வார்த்தைகளை எங்களுக்கு அருளி செய்த பரலோக பிதாவே, இவர்கள் எந்த சூழ்நிலையில் கைவிடப்பட்டதை உணர்ந்தாலும் கைவிடப்பட்ட சூழலை மறந்து கர்த்தர் என்னை கைவிட மாட்ட நம்பிக்கையிலே வாழ்ந்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளும் ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.